Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய இருபத்தி எட்டாம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ அன்று முக்கியமான சிறப்புகள் வந்து வருதுங்க. அன்று என்ன சிறப்புகள் வருதுன்னு கேட்குறீங்களா? கார்த்திகை தீபமானது வருது, அன்று பிரதோஷமானது வருது, அன்று அண்ணாமலையார் மலை மீது மகா தீபமானது ஏற்றப்பட போகுது. இவ்வளவு சிறப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த ஒரு சிறப்பான நாளில் மக்களாகிய நாம செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி கார்த்திகை மாதங்கிறது தமிழ் மாதத்தில் எட்டாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விருச்சிக ராசியில் பயணம் செய்வார். இது ஒரு குளிர் நிறந்த மாதம், மழை நிறந்த மாதம், காற்று நிறந்த மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெய்வீக சம்பந்தப்பட்ட சில முக்கியமான நிகழ்வுகள் வந்து நடக்கும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நிகழ்வு தான் மகா தீபம். இந்த மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நாளில் அனைத்து வீடுகள்லையும் மகா தீபமானது ஏற்றணும் என்று சொல்லப்படுது. ஸோ கார்த்திகை தீபத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றக்கூடிய முறையும் விரத கடைபிடிக்கும் முறையையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதை கண்டிப்பாக அனைவருமே தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதத்துடைய ஸ்பெஷலே இந்த கார்த்திகை தீபம் தான். கார்த்திகை தீபங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி வரக்கூடிய நாள் அன்னைக்கு கொண்டாடப்படும். ஸோ இந்த ஆண்டு பௌர்ணமிக்கு முன்னாடியே கார்த்திகை நட்சத்திரமானது வர்றதுனால டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை இருபத்தி எட்டாம் நாள் மகா தீபமானது கொண்டாடப்பட போகுது. ஸோ இப்போ இந்த கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றக்கூடிய முறையும் விரதம் கடைபிடிக்க முறையையும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கார்த்திகை தீபத்தை பற்றி தெரியாதவங்க முழுசாக இந்த வீடியோவில் கார்த்திகை தீபத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. திருக்கார்த்திகை என்றாலே நம்மளுடைய நினைவிற்கு வருவது விளக்கும் திருவண்ணாமலை தீபமும் தான். முக்தி தரக்கூடிய தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது திருவண்ணாமலை. மலையை வணங்கினாலே சிவனை வணங்கிய பலனை பெற்றுவிடலாம். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்தது இந்த அண்ணாமலையார் கோவில். சிவபெருமான் நித்திய வாசம் செய்யக்கூடிய கைலாய மலைக்கு இணையானதாக சொல்லப்படக்கூடிய ஒரு மலைனா அது இந்த மலையை சொல்லலாம். ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு விதமாக மாறி மாறி கலியுகத்தில் கல்மலையாக காட்சி தராரு அண்ணாமலையார் என்று இந்த மலையை பார்த்து சொல்லலாம். அண்ணுதல் என்றால் எளிதில் அணுகக்கூடியது என்று பொருள். அண்ணா என்றால் எளிதில் அணுக முடியாது. தீய எண்ணம் உடையவர்கள்தான் தன் அகந்தை உடையவர்களால் எளிதில் அணுக முடியாததாக இருப்பதால் இந்த மலை அண்ணாமலை என அழைக்கப்படுகிறது.
அதே சமயம் தன்னை சரணகதி அடையக்கூடிய பக்தர்களுக்கு மிக எளிமையானதாக வந்து அருளக்கூடிய தெய்வமாக அண்ணாமலையார் விளங்குறாரு. இவ்வளவு சிறப்பு மிக்க அண்ணாமலையாரில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தை பார்த்தா ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் பார்த்ததுக்கு சமம் என்று சொல்லப்படுது. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப விசேஷமான ஒரு திருவிழாவே இந்த திருவிழா என்று சொல்லலாம். ஸோ இப்போ நாம் இந்த வீடியோவில் இந்த தீப திருநாள் வரக்கூடிய நாள் அன்னைக்கு எத்தனை மணிக்கு வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். திருவண்ணாமலை மலையில் உச்சியில் தீபம் ஏற்றுவதை கணக்கு வைத்து வீடுகளில் நாம் அன்றைய நாள் தீபம் ஏற்ற வேண்டும். திருவண்ணாமலையில் சரியாக மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படும். அதற்கு பிறகு ஆறு ஐந்து மணிக்கு மேல் வீடுகளில் விளக்கேற்ற வேண்டும். ஸோ கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றுறவங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க, திருவண்ணாமலையில் தீபம் ஆறு மணிக்கு ஏற்றப்படும். அதுக்கப்புறம் ஆறு ஐந்துக்கு தான் நம்ம வீடுகளில் வந்து விளக்கேற்றணும். அப்புறம் பழைய அகல் விளக்குகளை பயன்படுத்தலாமா அப்படிங்கிற டவுட் வரும், அதை உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். புதிதாக ஐந்து முதல் பத்து விளக்குகள் வாங்கி அதோடு பழைய விளக்குகளை சேர்த்து வீட்டில் விளக்கேற்றுங்க. முதல் நாள் அனைத்து விளக்குகளையுமே தண்ணீரில் நினைத்து நன்றாக காய வைத்து அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தயார் செய்து வைத்து கொள்ளுங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து விளக்கேற்றுங்க. ஸோ பழைய விளக்கு பயன்படுத்தலாமா அப்படிங்கிற டவுட் இருந்திருக்குள்ள, இப்போ அந்த டவுட்டும் வந்து கிளியர் ஆகிருக்கும், பயன்படுத்தலாம். ஆனால் புது விளக்கு ஐந்து அல்லது பத்து விளக்குகள் வாங்கி பழைய விளக்குகளோடு சேர்த்து பயன்படுத்தணும். அப்புறம் எந்த திரி எந்த எண்ணெயை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்கும், அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். திருக்கார்த்திகை அன்று மாலை ஐந்து மணிக்கு வீட்டு வாசலில் கோலமிட்டுருங்க. விளக்கேற்ற தயாராக எடுத்து வைத்து கொள்ளுங்க. பஞ்சு திரியே நார்மலாக போடலாம், நல்லெண்ணெய் வந்து ஊற்றலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா பஞ்ச கூட்டு எண்ணெயை வந்து கிடைச்சதுன்னா அதை ஊற்றலாம். ரெண்டில் எது கிடைக்குதோ அதை ஊற்றி விளக்கேற்றுங்க. குறைந்தபட்சம் ஒரு விளக்காவது நெய் விளக்கு ஏற்றுவது அன்று விசேஷம். குறைந்தது ஒரு விளக்கு தான் சொல்கிறேன். மேக்சிமம் எவ்வளோ நெய் விளக்கு வேணாலும் ஏற்றலாம். இல்லை நல்லெண்ணெய் விளக்கு மட்டும்தான் ஏற்றுவோம் அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்க. ஒரே ஒரு விளக்காவது நெய் விளக்கு ஏற்றுங்க, ரொம்ப விசேஷம். இது எந்த திரி எந்த எண்ணெயை பயன்படுத்தணுங்கிற டவுட் இருக்கிறவங்களுக்கு அந்த டவுட் கிளியர் ஆகிருக்கும். அப்புறம் வீடுகளில் எத்தனை தீபம் குறைஞ்சது ஏற்றணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. குறைந்தது இருபத்தி ஏழு விளக்குகள் கட்டாய வீட்டில் ஏற்ற வேண்டும். அதிகபட்சமாக எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம். வாசல்ல கோலத்தின் மீது தாம்பூலம் அல்லது மனைப்பலகை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குறைந்தது இருபத்தி ஏழு விளக்குகள் வீட்டில் ஏற்றணும், அதிகபட்சம் உங்களோட விருப்பம். ஆனால் வீட்டுடைய வாசலில் குத்து விளக்கு தான் ஏற்றணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் முதல்ல எங்கே தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற டவுட் இருக்கும், அதை உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல வாசலில் நிலைவாசலில் விளக்கேற்றி வைங்க. அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டுக்குள்ளே பூஜரையில் விளக்கேற்றுங்க. வீட்டுக்குள் ஏற்றிய விளக்கை வெளியில் எடுத்து செல்லக்கூடாது. வீட்டுக்கு வெளியிலேருந்து தான் விளக்கேற்றிட்டு உள்ளே வரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்புறம் வீட்டில் எங்கெல்லாம் விளக்கேற்றலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. படுக்கை அறை, சமையல் அறை, கழிவறை என அனைத்து இடங்கள்லையுமே இந்த கார்த்திகை தீபத்தில் விளக்கேற்றணும். வீடு முழுவதுமே விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதனால் எங்கெல்லாம் ஏற்றலாங்கிற டவுட் இருக்கும்ல, அதையும் வந்து இப்போ சொல்லிட்டேன், தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் எவ்வளவு நேரம் விளக்கு எரிய விட வேண்டும் அப்படிங்கிற டவுட் இருக்கும், அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வாசலில் வைத்திருக்கக்கூடிய குத்து விளக்கு குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்கள் எரிந்தால் கூட போதுமானது. பிறகு அதை வீட்டிற்குள் எடுத்து வைத்து விடுங்க. வீட்டின் மற்ற இடங்கள் அல்லது அறைகளில் ஏற்றிய விளக்குகளை அடிக்கடி தூண்டிவிட்டு எண்ணெய் ஊற்ற வேண்டியது அவசியம் இல்லை. முழுவதுமாக எரிந்து தானாக குளிர வர விட்டு விடலாம். அது பாட்டு தானாக எரிஞ்சு குளிர்ந்துட்டோம். அது வரைக்கும் நீங்கள் அதை டிஸ்டர்ப் பண்ணாமையே வந்து இருங்க. ஸோ இது வந்து எவ்வளவு நேரம் விளக்கெரிய விடும் வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இது வந்து கிளியராக இருக்கும். அப்புறம் எத்தனை நாட்கள் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற டவுட் இருக்கும். இந்த முறையில் மூன்று நாட்கள் தொடர்ந்து விளக்கேற்றுங்க. மூன்று நாட்களுமே இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற முடியாவிட்டால் முதல் நாளில் மட்டுமாவது இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றி வைங்க. அடுத்தடுத்த நாட்களில் வாசலில் ஐந்து, பூஜையில் ஐந்து என்ற கணக்கில் விளக்கேற்றுங்க. அப்போ வெள்ளிக்கிழமை விளக்கேற்றுனீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாள் இந்த ஆண்டு விளக்கேற்றணும். அப்புறம் கார்த்திகை திருநாள் அன்று விரதத்தை எப்போது துவங்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும், அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கார்த்திகை திருநாள் விரதம் இருக்கிறவங்க பரணி தீபம் ஏற்றிய சமயத்திலிருந்து உங்கள் விரதத்தை துவங்க வேண்டும். இந்த ஆண்டு பரணி தீபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை வருது. பரணி தீபம் ஏற்றுனதுக்கு பின்னாடி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. விரதம் இருக்கக்கூடிய முறையை சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்கோங்க. உபவேஷம் இருக்கிறது இந்த நாளில் நல்லது. முழுவதும் சாப்பிடாம இருக்க முடியாதவங்க பால் பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. என்ன பழம் வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க. திருக்கார்த்திகை நாளன்று நாள் முழுவதும் உபவேசத்தோடு மௌன விரதமும் சேர்த்து இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ இந்த மாதிரி விரதம் வந்து கடைபிடிங்க. எப்போ விரதத்தை நிறைவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் அண்ணாமலையார் தீபம் ஏற்றி கார்த்திகை பொறி, வெத்தலைப்பாக்கு, பழங்கள் நைவேத்தியமாக வைத்து சிவனை வழிபாடு வேண்டும். அதற்கு பிறகுதான் உபவேசம் மற்றும் மௌன விரதத்தை நிறைவு செய்து கொள்ளணும். அது வரையும் விரதம் வந்து இருக்கணும். விரதம் நிறைவு செய்யறதுக்கு என்ன முறைங்கிறத சொல்கிறேன், அந்த முறையில் இருங்க. அதாவது அந்த முறையில் விரதத்தை நிறைவு செய்யுங்க. அண்ணாமலையானுக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாயா என சொல்லி விரதத்தை முடிக்க வேண்டும். விரதத்தை முடிச்சதுக்கு பின்னாடி அன்று இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொள்ளுங்க. மௌன விரதம் இருக்கிறவங்க எழுதி காட்டியோ சைகை காட்டியோ பேசாமல் நாள் முழுவதும் சிவ சிந்தனையில் இருக்க வேண்டும். விளக்க வாயிலாக ஊதியோ கைகள் அசைத்தோ அன்றைய நாள் விளக்க அணைக்கக்கூடாது, அதுவா தானாக அணையிட்டோ.
பூஜரையில் விளக்கேற்றி வைத்து விட்டு வாசலில் ஏற்றக்கூடாது, வாசல்லேருந்து தான் பூஜரைக்கு வரணும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கார்த்திகை தீபத்தில் கடைபிடிக்கணும். ஸோ கார்த்திகை தீபத்தில் என்ன மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற டவுட்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது ஓரளவு டவுட் கிளியராக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதெல்லாமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த முக்கியமான தாள்கள் உங்களுக்கு ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதில் இருக்கக்கூடிய டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணி செயல்படுங்க. நீங்கள் இந்த டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணி செயல்படுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த டிப்ஸை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த டிப்ஸ்கள்லாம் வந்து தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும், அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதே போல் உங்களுக்கு கார்த்திகை தீபத்தில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.